ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து மழை இல்லை. கடலூர், புதுச்சேரி, நாகப்பட்டினம், விழுப்புரம் மாவட்டம் மழை. ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து வரை மழை இல்லை. மற்ற மாவட்டங்களில் மழை.
எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வந்தது. அதனால் சென்னையை சுற்றியுள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பியிருந்தன. சென்னையில் உள்ள பள்ளமான பகுதிகள் அனைத்தும் தண்ணீரால் நிரம்பியிருந்தன. இந்த சூழ்நிலையில் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அதிகாலை முதல் சென்னையில் தொடர்ந்து மழை பெய்தது, கனமழை பெய்தது. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து இரவு முழுவதும் கனமழை பெய்தது.